தஞ்சாவூரில் பாதாள சாக்கடை பணியின் போது மண்ணில் இருவர் புதைந்தனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சரவணன் இணைப்பில் உள்ளார். சரவணன், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கோகுலப்பிரியா, தஞ்சை விளார் சாலையில் உள்ள பூச்சந்தி அருகே பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டு கடந்த 15 தினங்களாக அந்த அடைப்பை செய்யும் பணியானது நடைபெற்று வருகிறது. இதில் கடந்த 15 நாட்களாக 8 தொழிலாளர்கள் சுமார் 15 அடி ஆழத்திற்கு குழியை தோண்டி அந்த பாதாள சாக்கடையில் உள்ள குழாய், சேதமடைந்த குழாயினை மாற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் 3 பணியாளர்கள் உள்ளே இறங்கி வேலை செய்த போது மாலை 6:30 மணி அளவில் வேலை முடிந்ததும் ஒருவர் மேலே வெளியே வந்துள்ளார். அப்போது மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த மண் சரிவில் கீழே குழி 15 அடி ஆழத்தில் இருந்த புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை வளம்பக்குடியைச் சேர்ந்த தேவேந்திரன் என்பவரும், அதேபோல் மாரியம்மன் பகுதியைச் சேர்ந்த ஜெயநாராயணமூர்த்தி என்பவர் என்ற 2 தொழிலாளர்கள் இந்த மண்ணில் புதைந்துள்ளனர். இந்த நிலையில் இந்த தகவல் தீயணைப்புத் துறையினருக்கு தெரிவிக்கப்பட்டு அவர்கள் ஜேசிபி உதவியுடன் மாரியம்மன் கோயில் கந்தர்வக்கோட்டையைச் சேர்ந்த தேவேந்திரன் என்பவரை மீட்டுள்ளனர். தற்போது அவர் உயிருடன் தற்போது மீட்கப்பட்டு தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் மாரியம்மன் கோயில் பகுதியைச் சேர்ந்த ஜெயநாராயண அவரை தற்பொழுது மீட்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சுமார் 2 மணி நேரமாக அவர் மண்ணில் புதைந்த வண்ணம் தற்பொழுது காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் மற்றும் அப்பகுதியினருடன் உட்பட இந்த மீட்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அவர் நிலை தற்போது வரை என்ன ஆனது என்று தெரியவில்லை. தொடர்ந்து இந்த மீட்பு பணியில் தீயணைப்புத் துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோகுலப்பிரியா.
தஞ்சாவூர் விளார் சாலை அருகே பாதாள சாக்கடை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த இருவர் மண்ணில் புதைந்த நிலையில் ஒருவர் மீட்கப்பட்டார். இந்நிலையில் மற்றொருவரை மீட்கும் பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சரவணகுமார்.